வணக்கம், seetha's pages. இந்த சீரீஸில் வந்து நம்ம ஒரே மாவு வச்சுக்கிட்டு பல விதமான ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்ருக்கோம். மெதுபக்கோடா, மசாலா வேர்க்கடலை, உருளைக்கிழங்கு போண்டா, பஜ்ஜி இதெல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம ஓமப்பொடி எப்படி பண்ணுறது அப்படின்றது நம்ம இன்றைக்கி பார்ப்போம். முதல்ல வந்து ஓமம் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக அடைச்சிட்டு வந்துடலாம். இந்த பொடியில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு வரலாம். நைஸாக அரைச்சிட்டு இதை வந்து நம்ம வடிகட்டிக்கிட்டு அந்த தண்ணி மட்டும் நமக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த வடிகட்டி தண்ணியை எடுத்துக்கோங்க. அப்புறம் 1.5 கப்பு நம்ம மிக்ஸ் எடுத்து வச்சுருக்கோமே, அது 1.5 கப்பு சேர்த்துடலாம். இல்லை கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். அப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துருங்க. அப்போ ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய், சமையல் எண்ணெய் எது வேணும்னாலும் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து கொடுத்துருங்க முதல்ல. இப்போ நம்ம அந்த ஓமம் வடிகட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியை இதில் சேர்க்கணும். இது வந்து பதம் எப்படி அப்படின்னு சொன்னால், இது வந்து நம்ம முறுக்கு புழியிறோம் இல்லையா, அந்த பதம், முறுக்கு புழியிற பதத்தை விட இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியாக இருக்கலாம். இந்த அளவுக்கு கலந்துடணும். இது கலந்துட்டு இதை விட்டுடுங்க. அடுத்தது வந்து அச்சு. அது பார்த்திங்கன்னா இடியாப்ப அச்சு இருக்கும், அலுமினியம் இருக்கும், பித்தளையில் இருக்கும், மரத்தில் இருக்கும். நான் மரத்தில் வச்சுருக்கிறேன். இதில் எண்ணெயை தடவிடுங்க. புழியறதுலேயும் எண்ணெயை தடவிடுங்க. தடவிட்டு இதை ஒரு உருண்டையாக எடுத்து அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு மூடி வச்சு வந்து நல்ல எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் நல்லா ஒன்று பிழிஞ்சு விட்டுருங்க. ரொம்ப நெருப்பு வைக்காதீங்க, மீடியமாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சிடும் இது. கொஞ்சமாக இது நல்லா அந்த சத்தம் கொஞ்சம் அடங்கும் பொழுது இதை நம்ம திருப்பி போட்டுடணும். இதை அப்படியே திருப்பி போட்டுட்டு அப்படியே திருப்பி வேக விடுங்க. இந்த சத்தம் அடங்கும், அந்த கலர்லாம் கொஞ்சம் மாறும். அப்போ நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ இதை நம்ம இதுலேயே நல்லா வடிய வச்சிடலாம். ரொம்ப எண்ணெய் இழுக்காது. இதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சு ஒரு பிளேட்டில் சேர்த்துடுங்க. ஸோ இது வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு தரம் அடுத்ததையும் போட்டு காமிச்சிடலாம். நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. அது கொஞ்சம் நல்லா சத்தம் அடங்கும்போது திருப்பி விட்டுடலாம்.
திருப்பி விட்டுட்டு திருப்பியும் அந்த சத்தம் கொஞ்சம் அடங்கணும் பாருங்கள். கலரும் கொஞ்சம் மாறி வரும். அந்த டைமில் நம்ம இதையும் எடுத்து அதிலேயே சேர்த்துடலாம். ஸோ இதே மாதிரி இருக்கிற மாவெல்லாம் புழிஞ்சிடுங்க. எண்ணெயை நிறுத்தி எடுத்துடலாம். இவ்வளவு தான் ஓம்பொடி. ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. இப்போ நம்ம வச்சுருக்கிற கருவேப்பிலையை எண்ணெயில் சேர்த்துருங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்தா போதும். நல்லா பொரிஞ்சு வரும்போது இதையும் எடுத்துருங்க. ஸோ இந்த ஓம் பொடி காட்டுறேன். இதை வந்து நம்ம இப்படி பொடியாக்கிடணும். ஓம் பொடி சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.